நடத்தணும்னு அவசியம் இல்லை. வாய்ப்புகளை மனிதர் தருவதில்லை, இறைவன் தான் தருகிறார். நானும் உங்களை மாதிரி ஒரு ஆள் தான். ரொம்ப பெரிய அறிஞர், இந்த சமூகத்தினுடைய முன்னோடி தமிழறிஞர் சாலமன் பாப்பையா ஐயா கொடுத்த வாய்ப்புல தான் நானே வந்தேன். அதனால் வாய்ப்புகள் வந்து கடவுள் தருவது, நம்ம கையில் எதுவுமே இல்லை. அதாவது உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்தது, நீங்கள் சந்திச்சீங்க, வந்தீங்க, அவ்வளோதான். உங்கள் ஊரில் நீங்கள் பேசுறதுன்றது எனக்கும் பெருமை தான், அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். தனக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துகிறவர்கள் தான் புத்திசாலிகள். நீங்கள் நல்லா பயன்படுத்தியிருக்கிறீங்க, நல்ல செய்திகளை சொல்லியிருக்கிறீங்க. கடன் வாங்குவது எப்போ, யார் கடன் வாங்குவது, அதிக செலவு செய்வது யார், வருமானத்தை தாண்டி செலவு செய்வது யார், உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்படுவது யார், இது அத்தனையும் ஆண்கள் தான்.